வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
rednool nangai நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. வரக்கூடிய தமிழ் வருட பிறப்புக்கு நம்மளோட ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மெசேஜ் வந்து டேரட் ரீடிங் மூலியமா கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். டேரட் ரீடிங் வந்து இப்ப நிறைய பேருக்கு வந்து ரொம்பவே நல்லா தெரிஞ்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்குமே வந்து இது ஒரு நல்ல கைடன்ஸா அமையும். டாரட் ரீடிங் பொறுத்த வரைக்கும் நான் ப்ரிடிக்ஷன்ஸ்னு சொல்றதை விட எப்பவுமே வந்து ஒரு கைடன்ஸ்ன்னு தான் சொல்லுவேன். நல்ல ஒரு வழிகாட்டுதலா தான் இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு இருக்குன்னா கூட அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றது, அதுல இருந்து நமக்கு என்ன ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் முறையோ, சில வாழ்க்கை முறையில வந்து சில சில மாற்றங்கள் பண்றது மூலியமா நம்ம நினைச்ச விஷயங்களை எப்படி அச்சீவ் பண்றதுக்கு வந்து டாரட் ரீடிங் ஒரு அருமையான ஒரு வழிகாட்டுதலா வந்து இருக்கும் நம்மளோட ஹோல் லைஃபுக்கே. ஸோ இந்த தமிழ் வருடப்பிறப்பு நம்மளோட ஒவ்வொருத்தருக்குமே வந்து ரொம்ப நல்ல சந்தோஷமா, நல்ல ஒரு வளர்ச்சியும், ஃபினான்ஷியலி வந்து நல்ல ஒரு மாற்றங்கள், பாசிட்டிவான மாற்றங்கள் பார்க்கறதும், குடும்பத்துல நல்ல ஒரு ஹெல்த் அண்ட் ஹாப்பினஸ் இருக்கிறதும் வேண்டி ஒரு 1111 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை நீங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறீங்களோ அவங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. 1111 அப்படின்றது ஒரு ஏஞ்சல் நம்பர். இந்த நம்பரோட மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட லைஃப்ல ஒரு பெரிய நல்ல டிரான்ஸ்ஃபர்மேஷனை காட்டக்கூடியது. ஸோ இப்போ வந்து ஒரு புது வருடம் வந்து வருது அப்படின்னாலே நமக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கும், நம்மளோட லைஃப்ல ஒரு நல்ல அடுத்த வருஷம் வருது, ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்றது தானே வந்து ஒவ்வொருத்தவங்களோட மனசுல இருக்க விஷயமாவே இருக்கும். ஸோ உங்களோட ஏஞ்சலோ உங்களோட குல தெய்வமோ நினைச்சு 1111ன்ற ஏஞ்சல் நம்பரை இந்த நீங்க 1111 டைப் பண்றப்பவே இந்த இன்டென்ஷனை மைண்ட்ல வச்சு நீங்க வந்து கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் உண்டான மெசேஜ் வந்து டேரட் ரீடிங்ல நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வரக்கூடிய தமிழ் வருடம் எப்படி இருக்கும்ன்றது நம்ம டேரட் ரீடிங் மூலியமா பார்க்கலாம். நான் உங்களுக்காக இந்த கார்டு எடுக்கிற டைம் பீரியட்ல நீங்க இந்த வருடம் வந்து உங்களுக்கு சூப்பரா நல்ல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை லைஃப்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட ஏஞ்சல்ஸ், உங்களோட குல தெய்வம், உங்களோட இஷ்ட தெய்வம் இவங்களை நினைச்சு 1111ன்ற ஏஞ்சல் நம்பரை கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. நீங்க டைப் பண்றப்போ இந்த இன்டென்ஷன் அப்படியே மைண்ட்ல வச்சுட்டே டைப் பண்ணுங்க.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் நிறைய பணம் பொருள் சேர்க்கறதுக்கான சான்சஸ்லாம் வந்து உங்களுக்கு நல்லா ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா அதுல நிறைய ஆப்ஷன்ஸ் வர மாதிரி இருக்கும். எந்த ஆப்ஷன் சூஸ் பண்றது, இதுவும் நல்லா இருக்க மாதிரி இருக்கு, இதுவும் நல்லா இருக்க மாதிரி இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும். பட் சில விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஸ்வீட் டாக் பண்ணுவாங்க. ஆனா பின்னாடி வந்து அவங்க சொல்றதெல்லாம் பொய்யா இருக்கும். நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய டைம் பீரியட்ல பிஸ்னஸ் பண்றீங்கன்னாலும் சரி, நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பண்றீங்கன்னாலும் சரி, ஒரு வீடு வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க அப்படின்னா அது அந்த மார்க்கெட்டிங் பர்சன்ஸ் வந்து உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப சூப்பரா பேசுவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொஞ்சம் தெளிவா முடிவு பண்ணி நீங்க வாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து நகையும் சேரும், பணமும் சேரும், லேண்டும் சேரும். பட் அதை ப்ராப்பரான இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு உண்டான பிளான்ஸை வந்து நீங்க பண்ணுங்க. ஏன்னா நிறைய பொய்கள் வந்து நடுவுல நடுவுல அடங்கி இருக்கும். அதே மாதிரி தேர்ட் பர்சனோட எனர்ஜி நடுவுல நடுவுல ரொம்ப ட்ரிகர் பண்ணும் ஃபேமிலிக்குள்ள. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் எல்லாம் வந்து வந்தாங்க அப்படின்னா வந்த வேகத்திலே அவங்கள கட் பண்ணி அனுப்பிச்சிருங்க. யாருக்கும் வந்து உங்களோட ஃபேமிலிக்குள்ள வந்து ஒரு என்ட்ரி கொடுக்காதீங்க, என்டர்டைன் பண்ணாதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகள்ல கொண்டுட்டு போய் முடியும். ஸோ அது உங்களுக்கு ஃபர்ஸ்டே சென்ஸ் ஆகும். ஸோ நம்ம ஃபேமிலிக்குள்ள இவங்களோட டிஸ்டர்பன்சஸ் கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருக்கே, இவங்க நம்மளை ஃபேமிலி ரொம்ப பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படின்றப்போலாம் ஃபர்ஸ்டே வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அதை வந்து தொடரவே வேண்டாம். உங்களுக்கு இந்த வருடம் வந்து நல்ல நிறைய புது புது ட்ரெஸ்ஸஸ், உங்களை அழகுபடுத்திக்கக்கூடிய பொருட்கள் வாங்குறது, ஒரு வெளியூர்ல போய் வெளிநாட்டுல போய் ட்ரெஸ்ஸஸ் வந்து பர்ச்சேஸ் பண்றது, வெளிநாட்டுல இருந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து வாங்குறது, இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் ட்ரெஸ்ஸஸ் நீங்க யூஸ் பண்றது, ஒரு ஷூஸ் ட்ரெஸ்ஸஸ் நம்ம போடக்கூடிய ஆர்னமெண்ட்ஸ், இதுல வந்து ஒரு புது புது ஐட்டம்லாம் வாங்குவீங்க. அது ரொம்ப டிசைனர் கலெக்ஷன்ஸா இருக்கும். 4 பேர் நீங்க போறப்போ அதை பார்த்து இது நல்லா இருக்கே, உங்களோட ஸ்பெக்ஸ் இவ்வளோ சூப்பரா இருக்கே, உங்களோட ட்ரெஸ் இவ்வளோ நல்லா இருக்கே அப்படின்னு வந்து உங்ககிட்ட கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு யூனிக் டிசைன்ஸை வந்து நீங்க செலக்ட் பண்ணி ரொம்ப ஆசையா வாங்கி போடுவீங்க. அது உங்க மனசை வந்து ரொம்பவே ஹாப்பி படுத்தும். அதே மாதிரி உங்களோட ஃபேமிலிக்குள்ள வந்து எல்லாமே நல்லா இருக்கு, ஃபர்ஸ்ட் வந்த மாதிரி தான். அந்த நடுவுல யாராவது வந்தாங்கன்னா அவங்கள வந்து கட் பண்ணி விட்டுருங்க. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் வந்து பண்ணணும்னு நினைக்கிறவங்க புது ஸ்டார்ட் பண்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமா இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல வந்து இப்ப எப்படி இருக்கோ அதே மாதிரி போகும். இப்ப வந்து ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதே மாதிரி அதே லெவல்லே போயிட்டு இருக்கும். இல்ல வந்து நீங்க ரெண்டு பேருமே ஆக்டிவா இல்ல ஒரே மாதிரியே இருக்கீங்க அப்படின்னா அதுல வந்து சில மாற்றங்களை நீங்க பண்ணியே ஆகணும். இப்ப என்ன பேட்டர்ன்ல இருக்கோ அது உங்களுக்கு செட் ஆச்சுன்னா மட்டும் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. இல்லாட்டி இதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா ஒரு முடிவு எடுத்தே ஆகணும், ஒரு சேஞ்சஸ் கொண்டுட்டு வந்தே ஆகணும். நீங்க பார்ட்னர்ஷிப்ல இன்னொரு பர்சனை ஆட் பண்றதுக்கு உண்டான சான்சஸும் இருக்கும்.
அந்த இன்னொரு பர்சன் ஆட் பண்றீங்க அப்படின்னா அவங்களோட வயசு வந்து கண்டிப்பா உங்களை விட அதிகமாக தான் இருக்கும். அவங்களோட கைடன்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் பெட்டரா அமையறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. நீங்க வந்து பில்கிரிமேஜ் ட்ரிப்ஸ் எல்லாம் போயிட்டு வரத்துக்கு உண்டான சான்சஸ் வந்து இந்த மாதிரி அமையும். எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலியா சேர்ந்து நாங்க கோயிலுக்கு போனோம், நாங்க ஃபேமிலியா சேர்ந்து இந்த மலை கோயிலுக்கு போனோம், இந்த மாதிரி ஃபேமிலியா சேர்ந்து 5-6 கோயிலுக்கு பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து நீங்க இந்த வருடம் வந்து பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ரொம்ப நாள் வந்து போகணும் ஒரு இடத்துக்கு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அது கோயிலா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஊரா இருக்கலாம், ஏதாவது நாடா இருக்கலாம், வேற கண்ட்ரியா இருக்கலாம். அது வந்து போகிறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. உங்களுக்கு வந்து உங்களோட பிஸ்னஸ் பண்றீங்கனாலும் சரி, நீங்க வந்து ஒரு கம்பெனியில வேலையில இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு உண்டான பொசிஷன் வந்து ஒரு நல்ல நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கும். இப்போ நீங்க பிஸ்னஸ்ல வந்து உங்களுக்குன்னு உண்டான சில அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வந்து உங்களை இன்வைட் பண்ணி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து ஒரு வேலையில இருக்கீங்கன்னா உங்களோட டைட்டில் வந்து ரொம்ப யூனிக் டைட்டிலா உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அது வந்து உங்களோட ஸ்டேட்டஸை வந்து இன்னும் ஒரு பங்கு உங்களை உயர்த்தி காட்டுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களோட ஏஞ்சல் பிளெஸிங்ஸ் எல்லாம் அப்படியே கூடவே ரொம்ப நல்லா இருக்காங்க. ஸோ அவங்க கூட இருக்கிறப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து ரொம்ப தைரியமா எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான எனர்ஜியை வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்களோட ஈட்டிங் ஹேபிட்ஸ்ல வந்து மெயினாக ரெட் மீட் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருக்கீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஓரளவுக்கு பார்த்து சாப்பிடுங்க. ரொம்ப அதிகமாக எடுக்காம சில சில ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான ஃபுட்டு மூலியமா மாற்றக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் அந்த ஃபுட்டில் சேஞ்சஸ் கொண்டுட்டு வரதுக்கு உண்டான செல்ஃப் கண்ட்ரோல் உங்ககிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸோ அந்த செல்ஃப் கண்ட்ரோலை கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்துல கொண்டுட்டு வாங்க. நான்வெஜ்ல வந்து உங்களுக்கு ஏதாவது சேராது, ஜீரணமாகாது அப்படின்ற பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது அறவே வந்து நகர்த்தி விட்டுருங்க, எடுக்கவே எடுக்காதீங்க. மித்தபடி நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க ஏர்லி மார்னிங் சூரியனை வந்து உங்க மேல பட வைங்க. தாராளமா உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் வந்து பாசிட்டிவா எடுத்துட்டு போக முடியும். ஸோ சூரியன் பண்ணணும்னா உங்க வீட்டு மொட்டை மாடியில போய் ஒரு 10 நிமிஷம் அந்த மார்னிங் வெயில் சொல்றேன், அதாவது சன்ரைஸ் அப்போ வெயில் போயிடுதுல்ல, அந்த வெயில்ல ஒரு 10 நிமிஷம் இருக்கிறது, இல்ல ஒரு வாக்கிங் போறது, இல்ல உங்களோட பால்கனில உட்காந்துருக்கிறது. அந்த டைம்ல உங்களுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னா கூட அந்த டைம்ல ஏதாவது கடைக்கு போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வர போகிறது வெளியே, அப்ப வெயில் படும்ல நம்ம மேல. ஸோ அதை வந்து பட வைங்க. அந்த வெயில் பட பட உங்களோட தாட்ஸ் எல்லாம் வந்து நிறைய கிளாரிட்டி கொடுக்கும். அதே மாதிரி சூரிய பகவானோட பிளெஸிங் வந்து நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனா எப்பவுமே அமைஞ்சிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த வருடத்துக்கு உண்டான மெசேஜ்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. பயம் எதற்கு?